அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொலியில் அஞ்சனக்கல்லும் அதன் அற்புதங்களும் அப்படின்ற ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். அஞ்சனக்கல் அப்படின்றது சித்தர்கள் மறைத்த ஒரு அதிசய சக்தி. ஒரு சின்ன கல், ஆனால் எல்லையற்ற அற்புதங்கள். அஞ்சனா ஸ்டோன் சீக்ரெட்ஸ். அது அஞ்சனாக்கல் அப்படின்றது உண்மையா மாயையா அப்படின்றவுடைய விளக்கங்களை பார்க்க போகிறோம். கண், மனம், சக்தி மூன்றையும் மாற்றக்கூடியது இந்த அஞ்சனக்கற்கள். நம்மளுடைய பாரம்பரியத்தில் கற்களும் மூலிகைகளும் இலைகளும் தலைகளும் வெறும் பொருள்கள் அல்ல. சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பயன்படுத்திய இந்த அஞ்சனக்கல் அப்படின்றது ஒரு பெரிய மகாசக்தி. இது வெறும் கண் அஞ்சனமா இல்லை அதற்கு மேல் ஏதாவது இருக்கிறதா? இந்த வீடியோவில் நாம் அதனுடைய வரலாறு, அதனுடைய நன்மைகள், மறைக்கப்பட்ட ரகசியங்கள், உண்மை தவறான நம்பிக்கை இவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அஞ்சனக்கல் அப்படின்னு சொன்னால் இயற்கையாக உருவாகும் ஒரு கனிமக்கல். வந்து ஆங்கிலத்தில் antimony அப்படின்னு சொல்லுவாங்க. இது அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் மிக அற்புத வேலைகள் செய்கிறது. இதனுடைய அணு எண், அணு எடையானது மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய தனிமங்களிலிருந்து ஒரு மாறுபட்ட வித்தியாசமான ஒரு அமைப்பை கொண்டது. இது பெரும்பாலும் கருப்பு அல்லது கருநீல நிறம் கொண்டது. கண் அஞ்சனம் தயாரிக்க இது பயன்படுகிறது. அஞ்சனம் என்ற வார்த்தையின் மூலமே அஞ்சனக்கல் ஆனது உருவானது. பண்டைய இந்திய மருத்துவத்தில் இது ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. இதனுடைய வரலாற்று சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தர் நூல்களில் அஞ்சனக்கல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய மகிமையை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, அதனுடைய சக்தி, அதனுடைய மகாசக்தியினுடைய வெளிப்பாடு இதை சொல்லுது. இன்னும் சித்தர்களில் தலைவராகிய அகத்தியர், இன்னும் போகர் போன்றோர் இந்த அஞ்சனக்கல்லை பயன்படுத்துவதற்கான ஒரு சுவடுகள் ஏடுகளில் காணப்படுகிறது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவத்தில் இதனுடைய பயன்பாடு மிக அதிகம். கோயில்களில் பூஜை முறையிலும் இது பயன்படுத்தப்பட்ட வரலாறு இருக்கிறது. அரசர்களின் காலங்களில் பாதுகாப்புக்காக இது வைக்கப்பட்டதை நம்மளால் ஏடுகளிலிருந்து பார்க்க முடியும். அஞ்சனக்கல்லின் ஆன்மீக அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கந்திஷ்டியை நீக்கக்கூடிய அற்புத சக்தி இந்த அஞ்சனக்கற்களுக்கு இருக்கிறது. எதிர்மறை சக்திகளை நீக்கி அந்த இடத்துல நேர்மறையான சக்திகளை உருவாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு கல். ஆரா என்று சொல்லக்கூடிய நம்முடைய உடலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மகா சக்தியை சுத்தப்படுத்தக்கூடியது இந்த anjanakal. தியானத்தின் கவனத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதக்கல். மூன்றாம் கண் சக்தியை தூண்டும் என்று நிறைய யோகிகள், ஞானிகள், தபசிகள் இந்த அஞ்சனைக்கல்லை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்ததில் கூட அதற்கான சாத்தியங்கள் நிறைய இருப்பதாக அறிவியல் ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அஞ்சனக்கல்லானது மற்ற தனிமங்களை விட வித்தியாசமான மாறுபட்ட ஒரு கல்லாக இருக்கிறது. உலகத்தில் உருவாக்கப்பட்ட தனிமங்களில் ஒரு வித்தியாசமான மாறுபட்ட தனிமங்கள் வித்தியாசமான வேலையை செய்யும். இன்னும் குறிப்பாக இதை விட இன்னும் பாதரசம் நீர்ம நிலையில் இருக்கக்கூடிய உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சொல்லுது. இந்த பாதரசத்தை ஆன்மீகத்தில் சிவனார் விந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் இந்த பாதரசத்தை தான் மூலிகை மூலமாக கட்டி இதை ரசமணி ஆக்கி தங்களுடைய வாழ்க்கையில் எதை அடைய வேண்டுமோ அதை இந்த ரசமணி மூலமாக அடைந்திருக்கிறார்கள். ரசமணிகள் நூற்றுக்கணக்கான வித்தியாசமான ரசமணிகள் இருக்கிறது. அதாவது வேலை செயல்பாட்டுக்கு, இன்னும் பல பண வருமானத்திற்கு, இப்படி பல விஷயங்களுக்கு இந்த ரசமணிகள் பயன்படுகிறது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட வித்தியாசமான பொருள்கள் வித்தியாசமான அமைப்புகளை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய பொருளாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த anjanakal அப்படின்றது பயம், குழப்பத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு அருகில் இதை வைக்கிறதுனால பாதுகாப்பு சக்தி மிக அதிகமாக இருக்கும். உடல் மற்றும் மனதிற்குரிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கண் சோர்வு குறைய இது உதவுது, தலைவலி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பாரம்பரிய ஏடுகளில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மன அழுத்தம், தளர்வுகள் இவைகளெல்லாம் சரி செய்யக்கூடியது. தூக்கம் மேம்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும், கவனம், ஒருமுக சிந்தனை இவைகளெல்லாம் அதிகப்படுத்தக்கூடியது இந்த anjanakal. Anjanakal சக்தியானது அறிவியல் பூர்வமாக பார்த்தோம்னா சில கனிமங்களின் இயற்கை காந்த சக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. உடலின் உயிர் சக்தி மையங்களை தூண்டக்கூடிய அற்புத சக்தி இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கண்கள் மூளை தொடர்புகளை சமநிலை செய்வதற்குரிய அற்புதமான அது ஒரு பொருள். அதிர்வெண்கள், வைப்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய அடிப்படை விளக்கங்கள் மிக அற்புதமான வைப்ரேஷனை கொண்டது. அஞ்சனக்கல் பயன்படுத்தும் முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, தியானத்தின் போது அருகில் வச்சுக்கிறது, பூஜை அறையில் வைப்பது, குழந்தைகளுக்கு திருஷ்டி காப்புக்காக வைக்கிறது, சிலர் மோதிரமாக கூட இந்த அஞ்சனக்கல்லை அணிந்திருக்கிறார்கள். கண் அஞ்சனம் தயாரிப்பதில் இது ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. முக்கியமான எச்சரிக்கை அப்படின்னு சொன்னால், எல்லா கற்களும் அஞ்சன கற்கள் அல்ல அப்படின்றது தான் தெரிஞ்சுக்கணும். நம்பகரமான இடத்தில் இதை வாங்க வேண்டும். போலி கற்கள் இதில் அதிகமாக காணப்படுது. மருத்துவத்திற்கு மாற்றாக அல்ல, இது மருத்துவத்திற்கு துணை செய்யக்கூடிய அற்புதமான கல். அளவுக்கு மீறிய நம்பிக்கை இதுக்கு தேவையில்லை. நம்முடைய தேவைக்குரிய விஷயங்களை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். தவறான நம்பிக்கைகள் அப்படின்னு சொன்னால், இது மாயாஜல கல் இல்லை, இது ஒரு அற்புதம் செய்யக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு அற்புத கல். ஒரே நாளில் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் மாற்றாது. படிப்படியாக தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அமைப்புகளை மாற்றக்கூடியது. அறிவுடன் பயன்படுத்த வேண்டும் இதை, அதுதான் முக்கியமான விஷயம். அஞ்சனக்கல் அப்படின்னு சொன்ன உடனே இது பெரிய பெரிய அற்புதங்களை உடனே மாற்றி கொடுத்துரும் அப்படின்லாம் நம்பக்கூடாது. பொறுமையாக நாம் இதை கையாளும் பொழுது இது நிச்சயமாக நம்பிக்கைக்குரிய விஷயங்களை செய்து கொடுக்கும். சித்தர்கள் சொல்கிறாங்க, அனுபவத்துடன் சேர்த்து இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருக்கு அதிகம் பயன் தரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தியானம் செய்பவர்கள், மாணவர்கள், மன அழுத்தம் உள்ளவர்கள், குழந்தைகள், ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் முடிவாக இந்த அஞ்சனக்கல் அப்படின்றது என்னென்னா, நம்பிக்கை, பாரம்பரியம், அனுபவம், இதை வைத்து இது மக்களுக்கு பயன்படுவதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கல்லை நம்பியவர்கள் இந்த கல் ஏமாற்றப்பட்டது இல்லை. பாரம்பரியமாகவே நம்முடைய சித்த புருஷர்கள் இதை தங்களுடைய அனுபவங்களில், தங்களுடைய வாழ்க்கை முறைகளில், தங்களுடைய வாழ்க்கையினுடைய நடைமுறைகளில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். சித்தர்கள் சொல்லியதை கண்மூடி நம்ப தேவையில்லை. நாம் அதை அனுபவபூர்வமாக அதை பயன்படுத்தி அது சரியாக வேலை செய்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த அஞ்சனக்கற்களில் இன்னும் சக்தி கூட்டுதல், மதிப்பு கூட்டுதல் அப்படின்னா சாரணை ஏற்றுதல். எப்படி பாதரசத்துக்கு சாரணை ஏற்றி ரசமணிகளை, சக்தியுள்ள ரசமணிகளை மாற்றமோ அதே மாதிரி இந்த அஞ்சன கற்களுக்கும் சாரணை ஏற்றி மிக சக்தி வாய்ந்த ஒரு சொரூபமாக செய்ய முடியும். அனுபவித்து உணர்ந்து இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதை எடுத்த உடனே இல்லை அப்படின்றதும் இருக்குது அப்படின்றதும் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் அஞ்சக்கணக்கில் பற்றி சித்தர்கள் சொல்கிறாங்க.
உண்மையாக ஆன்மீகம் அறிவுடன் இணைந்த ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொன்னோம்னா இந்த அஞ்சனக்கல் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதக்கல். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கற்களை அஞ்சன மையாகவோ இன்னும் சாரணை ஏற்றி இந்த அஞ்சன கற்களை நம்முடைய தியானத்திற்கு, நம்முடைய உடல் நலத்திற்கு, மனநலத்திற்கு, பண நலத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இதற்கு ஆகம விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி இதை பயன்படுத்தினால் நமக்கு 100% பயன்பாடுகள் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சு பயன்படுத்தும் பொழுது இதனுடைய முழு பயன்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய யூட்டிலைசி நமக்கு முழுமையாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சனக்கற்கள் நிச்சயமாக ஒரு அற்புத கற்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.